இப்போ வந்து பாத்தீங்கன்னா Brush Cutter பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்தது back pack and one side back பார்த்துருக்க மாதிரி பார்த்துருப்பீங்க. அதனால என்ன ஆகுதுன்னா மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணும்போது ஷோல்டர் பெயின், பேக் பெயின் ரொம்ப அதிகமா இருக்குது. வைப்ரேஷன் அதிகமாக இருக்கிறங்காட்டி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பேக் பெயின் ரொம்ப அதிகமா இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்காகத்தான் இந்த மிஷினரியை நாங்க வடிவமைச்சிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா two stroke and four stroke ரெண்டு மாடல் உங்களுக்கு வருது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒன் சைடு பேக்கா போட்டுக்கலாம். நீங்க சைக்கிள் அட்டாச்மெண்ட் வச்சுக்கிட்டு நீங்க அது வந்து எங்கெங்க கொண்டு போகணுமோ அங்கெல்லாம் கொண்டு போய் நீங்க களை செடிகளை வெட்டிக்கலாம். தோட்டத்தில் இருக்கிற வேண்டாத செடிகளை வந்து நீங்க வெட்டிக்க முடியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா மிஷினோடய வந்து பாத்தீங்கன்னா நாங்க டூ டி பிளேடு, எண்பது பல்லு இருக்கிற பிளேடு, அதுக்கப்புறம் நைன் பிளேடு உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம். ஸோ இதை வச்சு நீங்க பில்லு, செடி, மரம் எல்லாத்தையுமே நீங்க வெட்டிக்க முடியும். ஸோ இந்த மிஷின் ஏன் வாங்கணும்னு பாத்துட்டீங்கன்னா தோட்டத்துல மழை பெஞ்ச காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விசப்பூடு செடிகள், நிறைய தேவையில்லாத செடிகள் நிறைய வளர்ந்துருக்கும். அதெல்லாம் வெட்டுறதுக்காகத்தான் இந்த மிஷினரி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. ஸோ இதுல வந்து பிளேடு என்னென்ன வருங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இந்த மிஷினரி வேணுங்கிறவங்க டேரக்டா ஏஆர்ஜி கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இதுல மாடுகளுக்கு சோளத்தட்டுலாம் வெட்டலாமா?
சார் இது வந்து பாத்தீங்கன்னா மாடுகளுக்கு தேவைப்பட தீவனமா இருக்கக்கூடிய சோளத்தட்டு, மக்கா சோளத்தட்டு, யானை பயிறு அப்படின்னு நிறைய வீட்டுல சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தீவனத்தை எல்லாமே இந்த மிஷின் வச்சு வெட்டிக்க முடியும். அதுக்குண்டான எக்ஸசைஸ் எல்லாமே நம்ம இன்புட்டா கொடுத்துருவோம். கஸ்டமர் நேரா வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டியும் காமிச்சு கொடுத்துருவோம்.
எந்த ஒரு வைப்ரேஷனும் இல்லாம ஈஸியா தள்ளிட்டு போய் களை எடுக்க நம்ம ஏஆர்ஜியோட cycle trolley brush cutter use பண்ணுங்க. களை எடுக்கவும், மாட்டுக்கு தீவன புல் வெட்டவும், செடி கொடிகளை அகற்றவும் நம்ம ஏஆர்ஜியோட சைக்கிள் ட்ராலி Brush Cutter ரொம்பவே உதவியா இருக்குங்க. இப்போ சைக்கிள் ட்ராலி Brush Cutter எப்படி அசம்பிள் பண்றதுன்னு பார்க்கலாங்க. விவசாய இயந்திரங்களை பத்தி டெய்லியுமே வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அந்த வீடியோ உங்களை வந்து சேரணும் அப்படின்னா நம்ம ஏஆர்ஜி அக்ரி மிஷினரி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தள்ளுபடி விலையில இந்த சைக்கிள் ட்ராலி Brush Cutter நீங்க சொந்தமாக்க ஸ்கிரீன்ல தெரியிற சேல்ஸ் டீம் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷன் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. நீங்க அதை யூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க.